வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கண்ணநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்க அனுமதி. குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தவர்களை வேட்பாளர்களாக நியமிக்க வேண்டாம் பெப்ரல். சில கட்சிகள் தேர்தலில் போட்டியிட முடியாது தேர்தல் ஆணைக்குழு. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழில் வேட்பு மனுக்களை கையளித்தது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைக்கும் வகையில் உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்தினால் மேலும் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைவான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றதோடு இந்த ஒப்பந்தத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிதியமைச்சர் கே எம் மஹிந்த ஸ்ரீவர்த்தன மற்றும் உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டேவிட் சிஸ்லின் ஆகியோர் கையொப்பமிட்டனர். இந்த நிதி வசதியானது இலங்கையின் முன்னெடுக்கப்படும் விரிவான மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு உலக வங்கியின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை காண்பிக்கிறது. இலங்கையின் மறுசீரமைப்பு நிலைப்படுத்தல் மற்றும் பொருளாதாரத்தை சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைகளுக்கு நிதியளிக்கும் வேலை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த நிதி உதவி இலங்கைக்கு கிடைத்துள்ளது. இந்த வேலை திட்டத்தின் முதல் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் செயல்படுத்தப்பட்டதுடன் அரசாங்கத்தினால் பொருளாதார நிர்வாகத்தை மேம்படுத்தல், வளர்ச்சி மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்தல், வறிய மற்றும் பாதிக்கப்பட்ட கூடியவர்களை பாதுகாத்தல் போன்ற பிரதான மூன்று துறைகளின் கீழ் ஏழு வேலை திட்டங்கள் முழுமைப்படுத்தப்பட்டதன் பின்னர் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியை இலங்கை பெற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இந்த நிதி வசதியின் இரண்டாம் கட்டத்தை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் உலக வங்கி சபையின் அனுமதி கிட்டியுள்ளதோடு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் அது அமுலாகும். உலக வங்கியின் இந்த நிதி உதவி இலங்கையின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்தவும் எதிர்காலத்தில் அவ்வாறானதொரு நெருக்கடி மீண்டும் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கும் தீர்மானமிக்க செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவும் என்பதோடு நிலையானதும் போட்டித்தன்மை மிக்கதுமான சூழலை உருவாக்கும் என்று நம்பப்படுகிறது. நீதிமன்றம் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தவர்களை நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களாக நியமிக்கவே வேண்டாம் என தேர்தல் வன்முறைகள் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் வேண்டுகோள் விடுத்துள்ளது. நீதிமன்றத்தினால் ஊழல் மற்றும் ஏனைய குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் என தண்டனை விதிக்கப்பட்டவர்களை வேட்பாளர்களாக நியமிப்பதை அரசியல் கட்சிகள் நியமிக்க கூடாது என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியாரச்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்வோரை வேட்பாளர் பட்டியலில் சேர்த்தால் குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் பொதுமக்களிற்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என அவர் மேலும் எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வன்முறையற்ற விதத்தில் இடம்பெற்றுள்ள சூழ்நிலையில் அரசியல் கட்சிகள் சுத்தம் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் வேட்பாளர்களாக நியமிப்பதற்கு தகுதியானவர்களை அரசியல் கட்சிகள் தெரிவு செய்ய வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பட்டியலில் ஒரு வேண்டத்தகாத வேட்பாளர் நியமிக்கப்பட்டாலும் அது ஒட்டுமொத்த கட்சிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என ரோகண கெட்டியாரச்சி மேலும் தெரிவித்துள்ளார். விரும்பத்தகாத அரசியல்வாதிகள் மீண்டும் தெரிவு செய்யப்படுவதை தவிர்க்கும் விதத்தில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என அவர் மேலும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளில் செயலாளர் பதவிகள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை காரணமாக பொது தேர்தலில் ஆறு அரசியல் கட்சிகளுக்கு வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்க முடியாதென தேர்தல் ஆணைக்குழு விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் அறிவித்துள்ளது. ஈழவர் ஜனநாயக முன்னணி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சி, ஐக்கிய லங்கா மகாசபை, லங்கா மக்கள் கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முற்போக்கு முன்னணி ஆகியன குறித்த கட்சிகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் சட்டம் இலக்கம் ஒன்றின் கீழ் குறித்த கட்சிகள் பொது தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்ய இயலாது என்று தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு பொது தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்ற எழுபத்தி ஏழு அரசியல் கட்சிகள் மற்றும் அவற்றின் செயலாளர்களின் பெயர்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தது. இன்று பிற்பகல் பனிரெண்டு மணியளவில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதன் பிரகாரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன், கனகரட்னம் சுகாஸ், நடராஜர் காண்டீபன், வாசுகி சுதாகரன், ஜெகதீஸ்வரன், கே ஞானகுணேஸ்வரி, மேலிஸ் ஜின்சியா, எம் நடனதேவன் ஆகியோர் போட்டியிட உள்ளனர். அகில இலங்கை தமிழர் காங்கிரஸ் கட்சியின் சின்னமான சைக்கிள் சின்னத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி களமிறங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வரப்போகின்ற நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஐந்து தேர்தல் மாவட்டத்திலேயும் வந்து போட்டியிடுறதுக்கு இந்தியில இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இன்று முதலாவதாக வந்து யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய நாமினேஷன்ஸை வந்து நாங்கள் வழங்கியிருக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கு ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்புமனு தாக்கல் செய்ய முன்வந்துள்ள நபர்களுக்கு பல்வேறு தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட ஆட்சேபனைகள் மற்றும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்து அறிக்கை அளிக்க குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பணிப்புரையின் பிரகாரம் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மதும பண்டாரவினால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரமரத்ன தலைமையிலான குழு நியமிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் சட்டத்தரணிகளான டினல் பிலிப், நலின் திசாநாயக்க மற்றும் எஸ் டி ஜெயநாத ஆகியோர் மேற்படி குழுவில் நியமிக்கப்பட்டுள்ள ஏனைய உறுப்பினர்களாவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் திகதியன்று நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டத்தின்படி சொத்துக்கள் மற்றும் கடன்கள் குறித்து அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க விடுத்துள்ள அறிக்கையில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் தமது சொத்து பிரகடனங்களை வேட்பு மனுவுடன் சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசிய பட்டியல் வேட்பு மனுக்களை கோருபவர்களுக்கு தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வருமான வரி நிலுவையில் வைத்துள்ள தனிநபர்களின் குடியிருப்புகள் உள்ளிட்ட வளாகங்களுக்கு சென்று அவர்களிடமிருந்து இன்று முதல் அந்த வரிகளை வசூலிக்க தீர்மானித்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையில் ஆயிரத்து நானூற்று பதினேழு மில்லியன் ரூபாய் வரி நிலுவையில் உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இது இந்த வருடத்தில் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் எழுபது சதவீதமாகும். எனவே வரி செலுத்தாத நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து வரிகளை வசூலிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
இலங்கையில் நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் தூய அரசியலுக்காக தேர்தல்களில் பெண்கள் மற்றும் இளைஞர்களை பங்கு பெற்றுதலை இளைஞர்களை மேம்படுத்துவதற்கான மாவட்ட மட்ட விசேட கலந்துரையாடல் ஒன்று மட்டக்களப்பு தனியார் விடுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலின் போது மாவட்டத்தில் வாக்காளர்களின் வாக்களிப்பு வீதத்தினை அதிகரித்தல், நிராகரிக்கப்படுகின்ற வாக்களிப்பினை எவ்வாறு தடுப்பது, பெண்கள் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை கொடுத்தல் சம்பந்தமான கருத்துரைகளும் முன்வைக்கப்பட்டதுடன் இதன்போது தெரிவு செய்யப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை அரசியல் பண்புகள் பற்றியும் இங்கு விரிவாக விளக்கம் அளிக்கப்பட்டது. இருபது லட்சத்து அறுபதாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஆறு ரூபாய் பெறுமதியான இலத்திரனியல் சிகரெட்டுகளுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கடந்த ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு பெரியமுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய வர்த்தகரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மலேசியாவில் இருந்து கடந்த ஐந்தாம் தேதி அதிகாலை ஒரு மணி அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயணப்பொதியிலிருந்து ஆயிரத்து நூற்று ஐந்து இலத்திரனியல் சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பின்னர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து சந்தேக நபருக்கு எதிராக ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. பொலனறுவை பகமுனை வீதியில் இன்று காலை காட்டு யானை தாக்கியதில் இருபத்தி எட்டு வயதுடைய தினேஷ் தந்தருவன் என்ற இளைஞர் உயிரிழந்துள்ளார். சுற்றுலாவிற்கு சென்று வேனில் வீடு திரும்பும் போது வீதியில் சென்ற காட்டு யானை மீது வேன் மோதியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த காட்டு யானை வேனை யோதா கால்வாயில் கவிழ்த்துள்ளது. இதன் காரணமாகவே குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பெலியத்த தெத்துவாவெல தம்பே ஆர பகுதியில் மின்சாரம் தாக்கி ஓய்வு பெற்ற பாடசாலை ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பெலியத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். எழுபத்தி நான்கு வயதுடைய திருமணமாகாத ஓய்வு பெற்ற பாடசாலை ஆசிரியர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தனது காணிக்கு சென்று மீண்டும் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது மற்றும் ஒரு காணியில் பன்றிகளை வேட்டையாடுவதற்காக பொருத்தப்பட்டிருந்த மின்கம்பியில் சிக்கி மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெலியத்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்பான உலகச் செய்திகள்.
ஹெஸ்புல்லா அமைப்பு முதன்முறையாக இஸ்ரேலின் துறைமுக நகரமான ஹஃபா மீது தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் நூற்றுக்கணக்கான ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னரே குறித்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. ஹபாவில் பத்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய ராணுவம் லெபனான் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தியமையினால் பெய்ரூட்டில் மீண்டும் ஒரு வெடிப்பு சம்பவம் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களில் லெபனானின் தலைநகர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிற உலக வல்லரசுகளை இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்துமாறு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரேன் கேட்டுக் கொண்டுள்ளார். இஸ்ரேல் காசா பகுதியில் குண்டு வீச தொடங்கி ஒரு வருடமாகிறது என்பதையும் லெபனான் மீது ஹெஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதையும் கருத்தில் கொண்டு பிரான்ஸ் ஜனாதிபதி சக மேற்கத்திய நாடுகளிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரிகளை வீழ்த்துவதற்கு உரிமை உண்டு என்பது உண்மைதான். ஆனால் அப்பாவி மக்கள் இறக்கிறார்கள். காசா மீது மீண்டும் தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படக்கூடாது என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. சனத் ஜெயசூரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை வரை இலங்கை ஆடவர் cricket அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை cricket ஊடக அறிக்கையில் இலங்கை cricket அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக சனத் ஜெயசூரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை cricket நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜெயசூரிய இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளராக பொறுப்பேற்றிருந்த இந்தியா, இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்துக்கு எதிரான சமீபத்திய சுற்றுப்பயணங்களில் இலங்கை அணியின் சிறப்பான ஆட்டத்தை கருத்தில் கொண்டு இலங்கை cricket நிர்வாக குழு இந்த முடிவை எடுத்துள்ளது. குறித்த தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதலாம் தேதி நடைமுறைக்கு வந்தது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.